தந்தை பெரியார் அவர்களின் வழிகாட்டுதலின்படி பேரறிஞர் அண்ணா, எங்களுடைய தலைவர் கலைஞர், இப்பொழுது இருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் இதில் மிக சிறப்பாக ஒரு ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது. அதை பொறுக்க முடியாமல் மட்டும்தான் திரு அண்ணாமலை அவர்கள் இது மாதிரியான குற்றச்சாட்டுகள் சொல்கிறாரு. நான் அண்ணாமலை அவர்களுக்கு வைக்கக்கூடிய மீதி 3 சவால்கள் வந்து ரொம்ப சிம்பிள். அதாவது பிரதமர் நரேந்திரா அவர்களை தருமபுரியில் திமுக வைக்கக்கூடிய அந்த வேட்பாளரை எதிர்த்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அவர் நிற்கிறதுக்கு தயாரா? இது முதல் சவால். இரண்டாவது சவால் வந்து அண்ணாமலை அவர்கள் தருமபுரி கூட வேண்டாம், தமிழ்நாட்டில் எங்கே வேணால் நிற்கட்டும், முதல்ல அவர் நிற்கிறதுக்கு தைரியம் இருக்கா? நாடாளுமன்ற தேர்தலில் அவர் நிற்க மாட்டார். அப்படியே அவர் நின்னார்னா ஜெயிச்சு காமிக்கிட்டோம். ஜெயிச்சு காமிக்க முடியாதுன்றது என்னுடைய பணிவான நான் சொல்லக்கூடியது. மூன்றாவது, தருமபுரியில் பாஜகவுடைய கேண்டிடேட், கூட்டணி கட்சியெல்லாம் நான் சொல்ல, பாஜகவுடைய கேண்டிடேட் வந்து 24 நாடாளுமன்ற தேர்தலில் நின்று அவங்க டெபாசிட் மட்டும் வாங்கி காமிக்கிட்டோம். இந்த 3 சவால்கள் வந்து அவர் ஏற்றுக்க தயாரான்னு கேளுங்க. அதே மாதிரி இந்த கழிப்பறைக்கும் வந்து எப்போ வராருன்னு கேளுங்க. அதுக்கான பதில் அது நான் கொடுக்க தயாராக இருக்கேன். நன்றி. இல்லை, இவரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பாஜகவுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் நடைப்பயணம் போகிறேன்னு சொல்லிட்டு ஜூலை 28 ஆரம்பித்தாங்க. 2 ஃபேஸாக முடிக்கிறேன்னாங்க. முதல்ல 100 நாட்கள், ரெண்டாவதாக வந்து 150 நாட்கள். முதல் ஃபேஸே பார்த்தீங்கன்னா வந்து 160 நாட்கள் ஆயிடுச்சு அவர் நடைப்பயணம் போய் ஆரம்பிச்சு. நடைப்பயணம்ன்றது அது பேர் நடைப்பயணமே கிடையாது. எப்பெல்லாம் அவங்க டாக்டர் கூப்பிட்டு உனக்கு வந்து பத்திரிகைக்காரங்களை பார்த்து நீ கோவப்படுற, நீ டென்ஷன் குறைக்கணும், உனக்கு வந்து ரத்த அழுத்தம் கம்மி பண்ணணும் அப்படின்னு சொன்னால் உடனடியாக அன்னைக்கு ஒரு 800 மீட்டர்லேருந்து 1 கிலோமீட்டர் நடக்கிறார் ஒவ்வொரு ஊர்லேயும். இது பேர் வந்து எந்த விதத்துலையுமே நடைப்பயணம் கிடையாது. அந்தந்த ஊருக்கு போயிட்டு சும்மா அப்படி நின்றுட்டு போகிறது. அதே காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் கன்னியாகுமரி முதல் காஷ்மீர் வரை இப்பொழுது வந்து நார்த்துலேருந்து ஈஸ்ட்லேருந்து வெஸ்ட் வரைக்கும் போகிறார். அது நடைப்பயணம். ஏன்னா தொடர்ந்து நடக்கிறது. இவருக்கு எப்பெல்லாம் ஆசைப்படுறாரோ, எப்பெல்லாம் வந்து அவர் மருத்துவர் வந்து அவருக்கு ஆலோசனை சொல்கிறாரோ கோவத்தை குறைங்கன்னு, அப்பெல்லாம் வந்து மட்டும்தான் அவர் வந்து நடைப்பயணத்தை வந்து ஆரம்பிக்கிறாரு. நடைப்பயணம்னு சொல்லக்கூடிய இந்த 800 மீட்டர்லேருந்து 1 கிலோமீட்டர் போகிறதுக்கு வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் அவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் மொத்தம் ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட இருக்கக்கூடிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸை வாங்குறார். மொத்தம் நீங்கள் இந்த நடைப்பயணத்தில் அவர் ஜூலை 28 ராமேஸ்வரத்தில் ஆரம்பித்து நேற்று தருமபுரி வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, அவர் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கையில் வாங்குவார். பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனா வீடு கட்டும் திட்டத்தில் எவ்வளோ பயனாளிகள் பயன்பட்டிருக்காங்கன்னு, கலைஞர் காப்பீடு திட்டம் மாதிரி அதே மாதிரி வந்து விரிவான முதலமைச்சர் காப்பீடு திட்டம் வந்த பின்பு தான் இப்போ வந்து பிரதமர் காப்பீடு திட்டம் வருது, அதில் எத்தனை பயனாளிகள்னு சொல்லுவார். அதே மாதிரி வந்து எத்தனை கழிப்பறைகள் வந்து கவர்மெண்ட்டில் கட்டி கொடுத்துருக்காங்கன்னு எல்லாம் என்ன சொல்லுவார், இது எல்லாமே அந்தந்த ஊருக்கு போயிட்டு ஸ்டேட் கவர்மெண்ட் கிட்ட ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வாங்கிட்டு இதை படிக்கிறது. அதுக்கப்புறம் 4-5 பயனாளிகளை கூப்பிட்றது. 4-5 பயனாளிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பயனாளிகள் ஒன்றும் பிரதமர் நரேந்திரா அவர்கள் இந்த ஊரில் இந்த பயனாளி எடுன்னுலாம் யாரும் சொல்ல, இங்கே மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள், மாவட்ட நிர்வாகம், மாநில அரசிடம் ஊழியம் வாங்கக்கூடிய அந்த மாநில அரசு அவங்க வந்து தேர்ந்தெடுத்து தான் ஒவ்வொரு ஸ்கீமுக்கும் வந்து கொடுக்குறாங்க. அந்த பெனிஃபிஷரிஸ்க்கு மட்டும்தான் வந்து இது பண்ணுறாங்க. இப்போ அந்த பிரதமர் ஆவாஸ் யோஜனான்ற திட்டத்தை பார்த்தீங்கன்னா அது ஒன்றும் பிரதமர் நரேந்திரா அவர்கள் அவர் பாக்கெட்லேருந்து எடுத்து எந்த காசும் கொடுத்துடல, மட்டும்தான் கொடுக்குது. மீதி 40% வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஃபண்ட். அதனால் நீங்கள் வந்து எந்த விதத்துலையுமே வந்து யாருமே இதுக்கு உரிமை கொண்டாடக்கூடாது. ஏன்னா ஏழை மக்களுக்கு, தேவைப்படும் மக்களுக்கு அந்த பணம் போய் சேருதுன்னா அது மக்களுடைய வரி பணத்தில் யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அப்படி போய் சேரக்கூடிய விஷயமாக தான் இருக்குது. அதே மாதிரி தான் வந்து பிரதம மந்திரி காப்பீடு திட்டத்துக்கு முன்பே கலைஞர் காப்பீடு திட்டம் முதல் முதலில் ஆரம்பிக்கப்பட்டு அப்புறம் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்த பின்னாடி விரிவான முதலமைச்சர் காப்பீடு திட்டமாக அதுதான் வந்து தமிழ்நாட்டுக்கு முன்மாதிரியாக இருந்து இந்தியா முழுவதும் வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி ஸ்வச் பாரத்தில் அவர் சொல்கிறாரு, இது மாதிரி வந்து 2,31,117.